நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஆண்டுதோறும் உலகம் முழுவதும் மரித்த ஆன்மாக்கள் நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நாளில் தமிழ்நாடு தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாடு தூய ஆவி ஆலயத்திலும் மரித்த ஆன்மாக்களின் கல்லறை திருநாள் தூய ஆவி ஆலயத்தின் எதிரே அமைந்துள்ள புனித வியாகுல அன்னை ஆலயத்தில் இதே பங்கை சார்ந்த மரித்தவர்களை நல்லடக்கம் செய்துள்ளார்கள். இவர்களின் கல்லறையானது இதோ உங்கள் பார்வைக்கு. தென்னிந்திய கத்தோலிக்க திருச்சபையின் முதல் அருட்தந்தையும் தமிழகத்தின் முதல் தமிழ் குருவும் பரதகுலத்தின் முதல் குருவும் இந்த தூய ஆவி ஆலய பங்கில் முதலாவது குரு என்ற பெருமையை பெற்றவர் சங்கைக்குரிய அருட்தந்தை லாரன்ஸ் ஜேவியர் பெர்னாண்டீஸ். LX Fernandes என்று அழைக்கப்படும் இவர் 25/11/1894ஆம் ஆண்டு அருட்தந்தையாக சென்னை புனித ஜெபமாலை அன்னை ஆலயத்தில் அருட்தந்தையாக திருநிலைப்படுத்தப்பட்டு தமிழக கத்தோலிக்க திரு அவையின் பெருமைக்குரியவராவார். இவர் 41 ஆண்டுகள் இறைப்பணியாற்றி 17/8/1936ஆம் ஆண்டு சென்னை பல்லாவரம் புனித பிரான்சிஸ் சவேரியர் ஆலயத்தில் பங்கு தந்தையாக பணியாற்றிய போது காலமானார். அவரது உடலை அவர் சொந்த ஊரான மணப்பாடு தூய ஆவி ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட்டு இதோ நீங்கள் பார்க்கின்ற புனித வியாகுல அன்னை ஆலயத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டதையும் அருட்தந்தை ஸ்டீஃபன் பெர்னாண்டோ அவர்களையும் நல்லடக்கம் செய்யப்பட்டதையும் காண்கிறோம். இருவருக்காகவும் இவரை தொடர்ந்து தமிழகத்தில் பணியாற்றி மரித்த அனைத்து குருக்களுக்காகவும் உலகம் முழுவதும் உள்ள யாரும் நினையாத மரித்த அனைத்து ஆன்மாக்களுக்காகவும் ஜெபியுங்கள். அவர்கள் ஆன்மாக்கள் நித்திய அமைதியில் இளைப்பாற ஜெபியுங்கள்.
மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். அன்று உன்னை அழைத்த தேவன் இன்று உன்னை அழைக்கின்றார்.